ஒரு பூனை எக்ஸ் ஒய் தளத்தில் மைனஸ் ஆறு கமா மைனஸ் நான்கு என்ற புள்ளியில் உள்ளது.
ம்
ஐந்து கமா பதினொன்று என்ற புள்ளியில் ஒரு பால் புட்டி வைக்கப்பட்டுள்ளது. பூனை மிக குறுகிய தூ மிக குறுகிய தூரம் பயணித்த பால் அருந்த விரும்புகிறது எனில் பாலை பருகுவதற்கு தேவையான ஏணியின் நீளத்தை காண்க. விடையை ஒரு தசம இடத்தி இடத்திருத்தமாக தருக.
இடத்திருத்தமாக தருக.
அழகா படிச்சாங்கம்மா, சூப்பர். ஒரு பால் புட்டி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு பால் புட்டி கிடையாது, ஒரு பால் புட்டி வைக்கப்பட்டுள்ளது.
ஒரு பால்
வார்த்தைகளை கவனமாக கவனிக்கணும். ரெண்டு புள்ளிகள் தந்திருக்காங்க. இரண்டு புள்ளிகள் தந்துட்ட உடனே அது X one Y one X two. இப்போ இங்க இருந்து இங்க இருந்து தூரம், இங்க இருந்து இங்க போகுது. தூரம் அப்படின்றதுக்கு இன்னொரு வார்த்தை என்னது? அப்போ தொலைவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியணும். இரண்டு புள்ளிகள் கொடுக்கப்பட்டு தொலைவு கண்டுபிடிக்கிறதா நைன்த்ல படிச்ச ஃபார்முலா நமக்கு ஞாபகம் வரணும். எல்லாமே கணக்கு அப்படிங்கிறது அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஒன்னாவதுல படிச்ச கூட்டல் தான் இப்போ வரைக்கும் யூஸ் ஆகிட்டே இருக்கு, ரைட்? அப்ப நைன்த்ல படிச்ச தூரம் அல்லது தொலைவுக்கான ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அப்புறம் போடலாம். தூரம் அல்லது தொலைவு
D equal to square root of x plus minus square plus y one minus y two the whole square.
D X whole square அலகுகள்.
அலகுகள் போடக்கூடாதா? மிஸ் என்ன miss X two minus X one தானே வரணும். எப்படி போட்டாலும் ஆன்சர் ஒன்றா தான் வரும். இந்த ஹோல் ஸ்கொயர் போடும்போது மைனஸ் வந்தால் தான் வரப்போகுது, ப்ளஸ்ஸாக தான் வரப்போகுது. ஓகே, சரி. இப்போ இதுல இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன்.
X two
இங்க இருந்து இங்க போய் அது பாலை குடிக்க வைக்கணும். ஒரு நேர்கோட்டு இதுலயோ ஏதோ ஒன்று போகுது. ஆனால் இங்க இருந்து இவ்வளோ தூரம் போகணும்னா தூரம் அப்படின்னா தொலைவு. அப்போ டிராவல் பண்ணி போகணும்னா எவ்வளோ தூரம் அங்கே இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா?
yes
இப்போ நீங்க ஜா கிராஃப்ல வரைஞ்சிட்டீங்கன்னா ஒரு ஒரு அழகா எடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும், ஆன்சர் வந்துடும். கிராஃப்ல வரைஞ்சு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆறு மைனஸ் நாலு இங்கே இருக்கும், ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் பதினொன்று இங்கே இருக்கும். நீங்கள் அப்படியே கோடு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழகா ஒரு ஒரு பாக்ஸாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும் ஆன்சர். ஆனால் உங்களுக்கு கிராஃப் தர மாட்டாங்கல்ல, அப்போ எப்படி போடணும்னா ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் போட்டாகணும். இப்போ போட்டுக்கலாமா? Equal to square root of X ஒன்னுடைய மதிப்பு என்னது, எக்ஸ் டூனுடைய மதிப்பு, ஃபார்முலா the
yes equal to square root of ஐந்து minus the whole
The
Y one மதிப்பு, ஒய் டூ மதிப்பு,
plus
plus பதினைந்து
ஃபார்முலாவில் த மைனஸ் ஆறையும் மைனஸ் அஞ்சு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸ் ஆறையும்
square root of
ஸ்கொயர் ரூட் ஆஃப் minus அஞ்சு கூட்டினா மைனஸ் பதினைந்து ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று கூட்டினா மைனஸ் பதினைந்து the whole square.
minus அஞ்சையும் கூட்டினா மைனஸ் நாலையும் மைனஸ் பதினொன்னையும் கூட்டினா ரெட்டப்படியா இருந்தாலும் plus. Square square cancel, square square cancel பண்ணுவீங்களா?
No miss.
ஏன் பண்ணக்கூடாது? நடுவுல பிளஸ் கேன்சல் பண்ண ஓகே.
நடுவில் ப்ளஸ்.
இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் அடு அடுக்கு ரெட்டப்படியா இருந்தால் மைனஸ் இருந்தாலும் பிளஸ்.
ப்ளஸ்
பதினொன்று ஸ்கொயர் எவ்வளோ? பதினஞ்சு ஸ்கொயர்
ஐந்து ஈக்குவல் டு ஆறு.
ஈக்குவல் போட்டுக்கலாமா? ஒன்று அஞ்சு போட்டுனா ரெண்டு ரெண்டும் ஒன்று ரெண்டும் ஸ்கொயர் ரூட் ஆஃப் முந்நூற்றி நாற்பத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறினுடைய வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும்.
ஸ்கொயர் ரூட் ஆஃப் முந்நூற்றி நாற்பத்தி
நீள் வகுத்தல் முறையில் ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிச்சுட்டு வாங்க. ரெண்டு பிரிச்சாச்சு. இங்கே இருக்கிறது ஒரே நம்பர்.
ஒரே நம்பர்.
மூன்றில் அடங்கக்கூடிய மிகப்பெரிய பரிய சி மிக மிகப்பெரிய வர்க்க எண் ஓர் ஒன்று.
பெரிய வர்க்க எண்
வகுத்தல் என்பது கழிக்கிறோம். ரெண்டு நாலு இரண்டு நம்பரை இறக்குறோம். ஈவ ரெண்டால பெருக்கிறோம். ஓ ரெண்டு எது போட்டாலும் இருபது தான் வரப்போகுது. ரைட்? இங்க இரநூறு இருக்குது. ஆனால் இருபதுன்னு போட்டோம்னா இருபது மட்டுமா போட போகிறது கிடையாது. இருபதுன்னா இருபதாவே போட போகிறது கிடையாது. பத்து முறை போட போகிறது கிடையாது. ஒரு ஆறு முறை ஏழு முறை அப்படின்னு போட்டு பார்க்கலாம். ரைட்டா? இங்கே முதல்ல இருக்கிறது இருபத்தி நாலு.
நான்கு.
நான் ஆறு போட்டு பார்க்குறேன். ஆறு ஆறு முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூணு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு பதினஞ்சு. பதினஞ்சுக்குள்ளே தான் நிற்கிது. ஒன்பது போட்டு பார்க்குறேன். ஒன்பது ஒம்பது எண்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி எட்டு. ஒம்பது ரெண்டு பதினெட்டு, எட்டும் இருபத்தி ஆறு போகுது. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிறது எட்டு போட்டு பார்க்கலாமா? எட்டு. இங்கே எட்டு போட்டால் இங்கேயும் எட்டு. புது நம்பரால் தான் பெருக்க போகிறோம். எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு எட்டு ரெண்டு பதினாறு ஆறும் இருபத்தி.
அறுபத்தி நாலு.
நானே சொல்லிக்கிறேன். வகுத்தல் என்பது ஆறுல இருந்து நாலு நீங்கன்னா நாலுல இருந்து ரெண்டு நீங்கன்னா இப்போ ரெண்டு நம்பரை இறக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னா இல்லை, எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். புள்ளி இருக்குன்னு அர்த்தம். இப்போ புள்ளியெல்லாம் மறந்துட்டு ரெண்டு நம்பரை இறக்குங்க. இங்க எப்போ புள்ளியை மறந்தாச்சு, மேலே என்ன வச்சுக்கணும்? மறந்துடணும். இப்போ ரெண்டு நம்பரை இறக்குறோம். ஈவ ரெண்டால பெருக்கணும். பதினெட்டு ரெண்டு எவ்வளோ?
பதினெட்டு முப்பத்தி ஆறு.
பதினெட்டு ரெண்டு என்ன போட்டாலும் அங்கே முந்நூறு தான்.
முப்பத்தி ஆறு.
ரெண்டாயிரம் ரூபாய் முந்நூறு ரூபாய். ஆயிரத்துல எத்தனை முந்நூறு?
ஆயிரத்தில் மூணு மிஸ்.
மூணு முந்நூறு. அப்போ ரெண்டாயிரத்துல எத்தனை முந்நூறு இருக்கும்?
ஆறு.
ஆறு முந்நூறு. என்ன வந்தாலும் ஆறோட அப்படியே நிறுத்திக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? சரியா? போட்டு பாருங்க. ஆறாறு முப்பத்தி ஆறுக்கு ஆறா முப்பத்தி ஆறு,
ஒன்பது.
ஆறு மூணு பதினெட்டு மூணு கம்மியாக தானே வருது.
ஆறு மூணு பதினெட்டு மூணு.
ஒரு தசம இடத்திருத்தமாக எழுதுக.
இடத்திருத்தமாக எழுதுக.
அதுக்கு மேடம் படிச்சாங்க, ஒரு தசம இடத்திருத்தமாக எழுதுகன்னு படிச்சாங்க. ஒரு தசம இடத்திருத்தமாக எழுதுக. ஒரு தசம இடத்திருத்தமாக. அப்ப ஆன்சர் என்ன வந்திருக்கு பாருப்பா.
அலகுகள்.
அலகுகள். அவங்க ஆ ஓகே, பதினெட்டு புள்ளி ஆறு அலகுகள். இப்போ அதை விட இன்னொன்று ஷார்ட் ரூட் உங்களுக்கு சொல்லித்தரேன். முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. அப்போ இருபதுக்குள்ளே நான் உங்களை படிக்க சொன்னேன். இருபது ஸ்கொயர் நானூறு. அப்போ அதுக்கு முன்னாடி தான் வரப்போகுது. ஒன்று பத்தொம்போது ஸ்கொயர் வரணும், இல்லைன்னா பதினெட்டு ஸ்கொயர்.
பதினெட்டு ஸ்கொயர்.
நம்ம குரூப் எக்ஸாமில் கேட்கும்போது புள்ளி வச்சு கேட்க மாட்டாங்க, தோராயமாக கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் இதுக்கு பத்தொம்போதா பதினெட்டா?
பதினெட்டு.
பதினெட்டா?
இல்லைங்க, பத்
புள்ளிக்கு அப்புறம் அஞ்சுக்கு அப்புறம் அஞ்சு தானே இருக்குது. கேன்சல் பண்ணிட்டு என்ன பண்ணும்?
ஒன்று சேர்த்துக்கணும்.
அப்போ ஆன்சர் என்னது?
பத் பத்தொம்பது.
தோராயமா பத்தொன்பது. பத்தொம்போது ஸ்கொயருங்க பார்த்தீங்கன்னா நியர்லி என்ன இருக்குன்னு பார்த்து குரூப் எக்ஸாம்ல அட்டன் பண்ணிடலாம். ரைட்?
Yes miss.